எப்படி இருக்காது? மனுஷன் உயிர் வாழ முடியுமா? அந்த 1% நாங்க வேலை வாய்ப்புக்கு போயிட்டு இருக்கோம். அந்த 1% வேலை வாய்ப்புல ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்க அந்த வேலை வாய்ப்பை தட்டிட்டு போயிடுறாங்க. எங்க மலைவாழ் மக்களுடைய இனச்சாதி சாதி சர்டிபிகேட் ஆதிக்க சாதி, உயர் சாதி இந்துவான இந்துக்கள், உயர் சாதி இந்துக்கள் எங்களுடைய மலைவாழ் மக்களுடைய இன சாதி சர்டிபிகேட்டை ஆர்டிஓ கிட்ட, கோட்டாட்சியர் கிட்ட பணத்தை கொடுத்து மலைவாழ் மக்கள் இன சாதி சர்டிபிகேட்டை பெற்றுக்கொண்டு அந்த 1% இடஒதுக்கீட்டை இந்த மறைமுகமா வாங்கின ஆதிக்க சாதி, திருட்டு சாதி, மலைவாழ் மக்கள் வாங்கி சாதி சர்டிபிகேட் பெற்றவன் அந்த இடஒதுக்கீட்டை அடிச்சுட்டு போயிடறான். நாங்க இன்னைக்கு வரைக்கும் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறோம். ஐஏஎஸ், ஐபிஎஸ் எல்லாம் ஐஏஎஸ் சிந்திங்க. எதுக்கு நீங்க ஐஏஎஸ் படிச்சிருக்கீங்க? எதுக்கு ஐபிஎஸ் படிச்சிருக்கீங்க? இந்த வனத்துறை மானம் கெட்ட வனத்துறை ஒண்ணு இருக்குது. அங்க எலி பிடிக்கிறான், ஆடு மேய்க்கிறான், மாடு மேய்க்கிறான்னு சொல்லி அவன் மேல கேஸ போட்டு 50,000 1 லட்சம் சொல்லி அங்க கட்ட பஞ்சாயத்து. இதுக்கு ஒரு வனத்துறை. வனத்துறை எதுக்கு? மலையும் மலை சார்ந்த மக்களையும் வனத்தில் இருக்கிற மரங்களையும் செடி கொடிகளையும் நீர் ஆதாரத்தையும் இயற்கை வளங்களையும் கனிம வளங்களையும் அங்க இருக்கிற உயிரினங்களையும் பாதுகாக்க தான் வனத்துறை. அதுக்குதான் வன பாதுகாவலர். அங்க இருக்கிற மலைவாழ் மக்களை நீ எலி பிடிச்சு விட்ட, ஆடு மேய்ச்சி விட்ட. ஏன்னா மலைவாழ் மக்களுக்கு வாழ்வாதார உரிமையை ஆடு மேய்ப்பது தான், மாடு மேய்ப்பது தான். அதுதான் எங்களுடைய கலாச்சார பண்பாடு. அதை விட்டுட்டா எங்களுக்கு வாழ்வாதாரம் என்ன இருக்கு? எங்களோட உரிமையை 1% இருக்கிற உரிமையை மறைமுகமா சாதி சர்டிபிகேட் பெற்றவன் அந்த இடஒதுக்கீட்டு வேலை வாய்ப்பு பெற்று போயிடறான். இந்த பழங்குடிகள் நலத்துறை மூலமாக படிப்பு படிக்கிறதுக்காக வெளியே வரோம். அதுல இந்த காப்பாளர், தனி வட்டாட்சியர், திட்ட அலுவலர் கொள்ளையடிச்சுட்டு போயிடறான். இதுக்கு பழங்குடி நலத்துறை அமைச்சர் இதுக்கு ஏஜென்ட், கொள்ளை ஏஜென்ட். தமிழ்நாட்டினுடைய பழங்குடியினர் நலத்துறையினுடைய அமைச்சர் ஏஜென்ட். இதுக்கு பழங்குடி நலத்துறையில இடைத்தரகர், இது வியாபாரி. பழங்குடி நலத்துறையில யாரையே இருக்கணும்? பழங்குடி நலத்துறை திட்ட அலுவலரா எதுக்கு அந்த துறை? பழங்குடியினரே அவங்க வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும். அவங்களுக்கு ஒடுக்கப்பட்ட கல்வி, பொருளாதாரம், இயற்கை வளம், கனிம வளம், அதுல ஒதுக்கப்பட நிதியை அந்த மக்கள் பெற்று அந்த வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு தானே அந்த துறை ஒன்று இருக்கு. அந்த துறை யாரு அமைச்சரா இருக்கணும்? பழங்குடி நலத்துறையில ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்தவன் தான் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சரா இருக்கணும். பழங்குடியினர் நல ஆணையம், வெக்கங்கெட்ட ஆணையம், பேருக்கு நல ஆணையம். பழங்குடியினர் நல ஆணையத்துல யார் ஆணையரா இருக்கணும்? பழங்குடியினர் சார்ந்த ஒரு சட்ட சட்டம் பயின்ற ஒரு பட்டதாரி BA BL ஒரு பழங்குடியினர் நல ஆணையரா இருக்கணும். இல்ல, பழங்குடி நலத்துறையில யாரு இயக்குனரா இருக்கணும்? பழங்குடியினர் நலத்துறை பழங்குடியை சார்ந்த IAS, IPS போன்ற படித்த எவ்வளோ வேலையிட்ட பட்டதாரி இன்னைக்கு வேலை இல்லாத என் இனத்தை சார்ந்தவன் இன்னைக்கு ஆடு மாடு மலையில மேய்ச்சிட்டு இருக்கான். இது எதுக்கு பழங்குடி நலத்துறை திட்ட அலுவலர் யார் இருக்கணும்? திட்ட இயக்குனர் யார் இருக்கணும்? பழங்குடியினர் இனத்தை சார்ந்த IAS, IPS படிச்ச பட்டதாரி தான் அது இயக்குனரா இருக்கணும். பழங்குடியினர் இயக்குனர் உறுப்பினரா யார் இருக்கணும்? பழங்குடியினர் இனத்தை சார்ந்தவன் தான் இந்த பழங்குடியினர் நலத்துறைக்கு உறுப்பினரா இருக்கணும். பழங்குடியினர் 8 இடத்துல தமிழ்நாட்டில் திட்ட அலுவலகம், தருமபுரி மாவட்டத்தில், திருவண்ணாமலை மாவட்டத்தில், நாமக்கல் மாவட்டத்தில், திருச்சி மாவட்டத்தில், இன்னும் 2-3 மாவட்டத்தில் பழங்குடியினர் நல திட்ட அலுவலர் இருக்காரு. எதுக்கு அந்த திட்ட அலுவலர்? மலைவாழ் மக்களுக்கு, அந்த பள்ளி மாணவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை கூட்டு சேர்ந்து கொள்ளையடிக்கிறதுக்கு திட்ட அலுவலர். தருமபுரி மாவட்டத்தினுடைய நலத்துறை திட்ட அலுவலர் எதுக்கு? தனி வட்டாட்சியரா இந்த திட்ட அலுவலரா அந்த மக்களுக்கு ஒதுக்கூடிய நிதியை அங்க அரசியல் ஒரு ஒரு அரசியலுடைய இடைத்தரகர் அந்த ஆபீஸ்ல உள்ள கொள்ளையடிக்கிறதுக்கு, கூட்டு சேர்ந்து கொள்ளையடிக்கிறதுக்கு தனி வட்டாட்சியர், திட்ட அலுவலர், அது இடைத்தரகர். பழங்குடி நலத்துறையில ஒரு திட்ட அலுவலகம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்கு. இந்த மலைவாழ் மக்கள் போனா ஒரு சேர் எடுத்து உட்காந்து சேர் கிடைக்க மாட்டேங்குது உட்கார்றதுக்கு. யாரு துறை, யாருங்க நிர்வகிக்கணும், யார் அதை வழிநடத்தணும்? இந்த மலைவாழ் மக்கள் போனா நிக்கி வச்சு நாய் மாதிரி வெளியே துரத்தி விடுறது. இந்த தருமபுரி மாவட்ட நலத்துறை திட்ட அலுவலகத்துல வெட்கக்கேடா இருக்குது. இதன் அடிப்படையில் தான் தனி வட்டாட்சியர் மீது நடவடிக்கை எடுத்து, திட்ட அலுவலர் மீது நடவடிக்கை எடுத்து, அவர்களை இடைநீக்கம் மாற்றிட்டு பழங்குடியினர் நலத்துறையில திட்ட அலுவலரை எங்க படித்த எவ்வளவு பழங்குடியினருடைய பட்டதாரிங்க இருக்காங்க, அவங்கள திட்ட அலுவலரா நியமனம் பண்ணணும். அந்த அலுவலகத்துல பணிபுரியக்கூடிய அனைத்து அலுவலர்களையும் பழங்குடியினரை நியமனம் பண்ணணும்னு சொல்லி மாவட்ட நிர்வாகத்துக்கு நாங்க கோரிக்கை வைக்கிறோம். எவ்வளவு நாளைக்கு நாங்க ஏமாந்துட்டு இருக்கிறது? வருஷம் வருஷம் 5 வருஷத்தை ஒரு முறை ஓட்டு போடுறோம். மத்திய அரசு ஆளக்கூடிய கட்சிகளுக்கும் மாநில அரசு ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சிகளுக்கும் வாக்களிக்கிறோம். எதுக்கு? எங்களுடைய மலைவாழ் மக்களுடைய வாழ்க்கை தரம் மேம்படுத்துவதற்கு தானே வாக்களிக்கிறோம். ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் சித்தேரி மலை வந்துடுறது, ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் மருத்துவமனைக்கு வந்துடுறது, ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் சிட்லிஞ்சி, கோட்டைப்பட்டி, என்ன இந்த போன்ற பஞ்சாயத்துகளை வந்து அந்த கட்சியுடைய பொறுப்பாளர் கூட்டிக்கிட்டு வந்து ஓட்டு கேட்க வந்துடுறது. எனக்குன்னு ஒரு திரை இருக்க, எனக்குன்னு மாணவர் இருக்காங்களே, எனக்குன்னு ஒரு பள்ளி இருக்க, அந்த குழந்தைங்க சாப்பிடுறாங்களா, சரியா உணவு கொடுக்குறாங்களான்னு சொல்லி இந்த இப்ப இருக்கிற எம்பிக்களும், இதுக்கு முன்ன இருந்த எம்பிக்களும், இதுக்கு முன்ன இருந்த சட்டமன்ற உறுப்பினர்களும், இப்ப இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களும் ஏதாவது அந்த பள்ளிக்கு வந்து ஆய்வு பண்ணிருக்கிறீங்களா? வெட்கக்கேடா இல்ல? ஓட்டு கேட்க வரமே. இந்த பத்தரமலைக்கு உலகம் பிறந்ததுல இருந்து உலகத்துக்கே முதல் வழிகாட்டி, உலகத்துக்கே விவசாயத்தை கற்றுக் கொடுத்த ஆதி பழங்குடி மலைவாழ் மக்களுக்கு இன்று வரைக்கும் விவசாய நிலத்துக்கு பட்டா இல்லை. வெட்கக்கேடா இருக்குது. இதுக்கு IPS.